விழுப்புரம் மாவட்டம், எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் போய் சேரல. நாங்க போய் செய்தி வந்துட்டு இருக்குது, எல்லாம் கஷ்டத்துல இருக்கிறாங்க இன்னும். அதாவது இந்த வெள்ளம், அதாவது திமுக அரசால் நடந்த வெள்ளம், தென்பெண்ணையில திமுக அரசால் நடந்த வெள்ளம் அது. சாத்தனூர் அணையை வந்து விடிய காலையில முன் அறிவிப்பு இல்லாம கிட்டத்தட்ட திறந்ததுனால 1,70,000 கனஅடி ஒரு வினாடிக்கு திறந்ததுனால மிகப்பெரிய வெள்ளம் வந்து அவங்க வீடு கீடு நாசம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த வெள்ளத்தினால, தென்பெண்ணை வெள்ளத்தினால 19 பேர் இறந்திருக்கிறாங்க. இந்த பெங்கல் புயல்னால கிட்டத்தட்ட ஒரு 33 பேர் இறந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இன்னும் எந்த போய் சேரலை, இன்னும் சாப்பாட்டு வழி இல்லாத ஒரு சூழல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் முதலமைச்சர் கேட்ட கேள்வி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி அங்கே வந்து வெள்ளம் வந்ததுன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு 6,000 ரூபாய் கொடுக்குறீங்க நிவாரணமா. சென்னையில் வெள்ளம் வந்ததுன்னா 6,000 ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு குடும்பத்துக்கு. அது என்ன வட மாவட்டத்தில் குறிப்பாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு அது என்ன 2,000 ரூபாய் கொடுக்குறீங்க? என்ன பாரபட்சம் அது? சென்னைக்கு ஒரு நீதி, கடலூருக்கு ஒரு நீதி, திருவண்ணாமலைக்கு ஒரு நீதியா? ஏன் சென்னையில மக்கள் எல்லாம் அங்க என்ன புண்ணியம் பண்ணியிருக்கவங்களா, இல்ல திருவண்ணாமலையில இருக்கிறவங்க பாவம் பண்ணியிருக்கவங்களா? அங்க 6,000 ரூபாய், இங்க 2,000 ரூபாய் என்ன அது? அப்ப உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அது என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வன்மமான செயலா நான் பாக்குறேன். நான் எல்லாத்துக்கும் சமமான நீங்க கொடுக்க வேணும் தானே. நீங்க கொடுக்கத்தான் 2,000 ரூபாய் ப்ளீச்சிங் பவுடருக்கே ஆகாது. அவ்வளோ வீட்டை சுத்தப்படுத்தி பண்ண முடியும், செய்ய முடியல அதுல. அது மட்டும் இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சமீபத்தில் முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மேலூர், மதுரை மேலூர் அருகில் உள்ள அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5500 ஏக்கர் பரப்பளவில் வந்து அதை எடுத்து கையகப்படுத்தி மத்திய அரசு அதில் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு ஏலம் விட்டிருக்கிறாங்க. 10 மாதம் அமைதியா இருந்த திமுக அரசு இன்று அங்கே மக்கள் எல்லாம் போராட்டம், எங்களை போன்ற அரசியல் கட்சிகள்லாம் கேள்வி கேட்ட உடனே இன்னைக்கு அப்படியே உல்டாவாகி நாங்களே இதை எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து அதை தொடக்கத்துல எதிர்க்கிறோம்லாம் சும்மா பொய் அதெல்லாம். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் யாரு தொடங்க போறாங்க தெரியுமா? தூத்துக்குடியை அழித்த ஸ்டெர்லைட் நிறுவனம் அவர்கள் தான் தொடங்க போறாங்க. அப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க, tamilnadu மக்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸ்டெர்லைட்டு, வேதாந்தா, தூத்துக்குடி, திமுக அரசு, அப்போனா நீங்க இந்த கனெக்ஷன்லாம் நீங்க பார்த்துப்பீங்க. இதனாலதான் ஆர்வமா டங்ஸ்டன் டங்ஸ்டன் சொன்ன உடனே, ஏன்னா அதெல்லாம் வந்து விவசாய நிலம், நம்முடைய கடந்த கால பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாமே அங்க அடையாளங்கள் அங்க அவ்வளோ இருக்கு, அந்த பகுதியில் இருக்கு. அங்க இதெல்லாம் அழிச்சிட்டு டங்ஸ்டன் யாருக்கு? ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு தாரவாத்து கொடுக்க திட்டமிடு மிகப்பெரிய ஒரு திட்டமா நான் பார்க்கிறேன் நான் அதுல. அதனால நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு ஒரு பொழுதும் அனுமதி நாங்க கொடுக்கறதுக்கு அத்தனை மிகப்பெரிய எதிர்ப்பு, நாங்க கடுமையா போராட்டங்கள் நாங்க செய்வோம், செய்ய திட்டமிட்டு இருக்கிறோம். அதே வேளையில இதற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில ஆவேசமா பேசினார். நான் பதவியில் இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று சொன்ன முதலமைச்சர் ஏன் nlc சுரங்கம் தொடங்குவதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு நீங்க ஏன் எதிர்க்கல நான் கேட்கிறேன். மதுரைக்கு ஒரு நியாயம், கடலூருக்கு ஒரு நியாயமா? nlc நிறுவனம் கடலூர்ல அதாவது முப்போகம் விளைகின்ற விவசாய நிலம் ஏற்கனவே 50,000 ஏக்கர் அழிச்சிட்டாங்க. இன்னும் 50,000 ஏக்கர் நிலத்தை அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு திமுக அரசு, திராவிட மாடல் திமுக அரசு முழு ஆதரவு கொடுத்து அதை நிலத்தை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ முதலமைச்சர் ஏன் கடலூர் மாவட்ட மக்கள் மக்களா இல்லையா? இல்ல கடலூர் மாவட்டத்தில் உள்ள நிலம் விவசாய நிலம் அது நிலமா இல்லையா? அங்க விவசாயிகளே இல்லையா? இதுவும் தானே நிலக்கரி சுரங்கம், டங்ஸ்டன் சுரங்கம். நீங்க எதிர்க்கிறத முதலமைச்சர் நிலக்கரி சுரங்கத்தையும் எதிர்க்கணும் இல்ல? நீங்க என்ன ஒரு பாரபட்சம் அப்ப அதுல? இதுல இருந்து தெரியுது முதலமைச்சருடைய வேடம், இரட்டை வேடம் தெரியுது. நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம். எவ்வளவு பெரிய அழிவு இதுங்க. விவசாய நிலம், முப்போகம் விளைகிற நிலம், பொன்னான நிலம், அது இல்லாம டெல்டா பகுதி, அது cauvery டெல்டா பகுதி, அது அதை அழிக்கிறது துடிச்சிட்டு நாங்க எவ்வளோ போராட்டம் பண்ணோம். அப்பெல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த மக்களை விரட்டி அங்க இருக்க விவசாய நிலத்தை அந்த நெல் விளைகிற பயிரெல்லாம் மிஷின்லாம் பொக்லைன் வச்சு அழிச்சதெல்லாம் காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் முதலமைச்சருக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அவர் சொல்ற அந்த முதலை கண்ணீரெல்லாம் டங்ஸ்டன் நிலம், டங்ஸ்டன் சுரங்கம், நிலக்கரி, நான் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நான் இருக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்னா அதே நிலைப்பாடு நீங்க nlc எடுங்க. nlc கடலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு, மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள், இவங்க எல்லாம் அரியலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் எல்லாமே பாதிப்பு. அதனால இதை முதலமைச்சர் வந்து அறிவிக்கணும். என்னன்னு, நிலக்கரி சுரங்கத்தை விரிவாக்கத்துக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விவசாய நிலத்தை நாங்கள் பாதுகாப்போம், இந்த நிலம் வருங்கால சந்ததியினருக்கு சோறு கொடுத்துட்டே இருக்கும், உணவு கொடுத்துட்டே இருக்கணும், அந்த நோக்கத்துக்காக நாங்கள் இந்த நிலத்தை பாதுகாப்போம் முதலமைச்சர் அறிவிக்கணும். அடுத்தது சமீபத்தில் சட்டசபை 2 நாள் சட்டசபை நடந்தது.
அதாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக பல வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அதில் ஒரு முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் குறைந்தது 100 நாட்கள் சட்டசபையை நாங்கள் நடத்துவோம், அந்த சட்டசபை நடப்பை நேரலை தொலைக்காட்சி லைவ் டெலிகாஸ்ட் அதை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று சொன்னார்கள். ரெண்டுமே செய்யல, ரெண்டுமே ஏமாத்திட்டாங்க, மக்களை ஏமாத்திட்டாங்க. எவ்வளவு தெரியுமா இந்த ஆண்டு சட்டமன்றம் நடந்தது? எத்தனை நாட்கள் நடந்தது தெரியுமா? 18 நாட்கள். வெறும் 18 நாட்கள். இந்த ஆண்டு 2024 வெறும் 18 நாட்கள் tamilnadu சட்டசபை கூடியிருக்கிறது. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு எதிரான செயலா நான் பார்க்கிறேன். Anti democratic. ஏன்னா குறைஞ்சது 100 நாட்கள் நடத்தணும். இருக்கிறது 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய தொகுதி பிரச்சனையெல்லாம் வெறும் 18 நாள்ல பேச முடியுமா? அந்த 18 நாட்கள்ல பாத்தீங்கன்னா 4 நாட்கள் வந்து இவங்க இறந்துட்டாங்க அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவையே ஒத்தி வச்சுட்டீங்க.
பில்ஸு சட்டம் பில்ஸு கொண்டு வர
ஆமா, பில்ஸ் கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் வந்து ஆளுநர் உரை அப்படிலாம் சொல்லி முடிச்சிட்டீங்க. அது வெறும் 14 நாட்கள் நடத்தி அது எத்தனை மசோதா, அதுவும் கிட்டத்தட்ட எத்தனை 18 மசோதா, 16 மசோதாக்கள் ஒரே நாள்ல 16 மசோதாக்கள், எந்த விவாதம் கிடையாது.
16.
இப்படி ஒரு ஆட்சி நடக்குது. இதுதான் திராவிட மாடலா? இதுதான் திராவிட மாடல். உங்க திராவிட மாடலா மக்களை ஏமாத்துறது? வெறும் 14 நாள் இவ்வளோ தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள், ஓராண்டுக்கு 14 நாள் நீங்க சட்டமன்றம் நடத்துறீங்க, உங்களுக்கு வாக்குறுதி வேற கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனால் திமுக அரசின் சிறப்பான செயல்பாட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் சொல்லி அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
கேள்வி
அதை பத்தி உங்களோட கருத்து?
300 தொகுதியில் ஜெயிச்சிருவாங்க, பார்க்க தானே போறோம். மக்கள் வந்து மிகுந்த கோபத்துல இருக்கிறாங்க. கோபம்னா நான் சொல்ல மாட்டேன், ஆத்திரத்துல இருக்கிறாங்க, காத்துட்டு இருக்கிறாங்க அதெல்லாம். அதனால நிச்சயமா மக்கள் எங்க போனாலும், ஏன்னா இவங்களுடைய நிலைப்பாடு, இவங்க சொல்ற அதாவது இன்னொன்னு அந்த அதானி பிரச்சனை. இந்த அதானி பிரச்சனையை இது செந்தில் பாலாஜிகிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, அதானி கிட்ட நாங்க நேரடியா நாங்க மின்சாரம் வாங்கல. இது எப்படி தெரியுமா இருக்கு? லஞ்சம் கேட்குறப்போ, டேய் என் கையில நேரடியாக கொடுக்காத, டேபிள் வச்சுட்டு போ. கேட்டால் நேரடியாக நான் வாங்கல, டேபிள் வச்சுட்டு போனாங்க. அப்படிதான் இருக்கு. அதாவது SECIன்னு இருக்கு, solar energy corporation of India. இது மத்திய அரசு நிறுவனம். இந்த மத்திய அரசு நிறுவனம் இந்தியாவில் உள்ள சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிக்கின்ற நிறுவனங்களிடம் மின்சாரத்தை பெற்று அது மாநில அரசுகளுக்கு விற்று கொண்டிருக்கிறது.
அந்த நிறுவனத்தில் அதானி தான் அதிக அளவில் அந்த நிறுவனத்துக்கு வந்து மின்சாரம் வழங்குகின்றார், அதிக விலையில 2 ரூபாய் 61 பைசால. இந்த 2 ரூபாய் 61 பைசா அதே ஆண்டுல 2 ரூபாய்க்கு ஒரு யூனிட், 2 ரூபாய்க்கு வந்து தமிழ்நாட்டில் பல தனியார் நிறுவனங்கள் வந்து முன் வந்தார்கள். நாங்கள் கொடுக்குறோம் 2 ரூபாய்க்கு ஒரு யூனிட் கொடுக்குறோம் முன் வந்தார்கள். ஆனா அதை விட்டுட்டாங்க இவங்க. 2 ரூபாய் 61 பைசா ஒரு யூனிட்டுக்குன்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணி அந்த SECI மூலமா வாங்கியிருக்கிறாங்க. அந்த SECI யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க? அதானி கிட்ட இருந்து வாங்குறாங்க. அவ்வளவுதான். அமெரிக்கா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க நியூயார்க்ல. அந்த வழக்குல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்தியாவில் 5 மாநிலங்கள்ல ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல் யாருன்னா அதானி வந்து அந்த 5 மாநிலங்கள்ல பணம் கொடுத்து அதானியுடைய மின்சாரம் SECI மூலமாக மாநிலங்களுக்கு விநியோகம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு அமெரிக்காவில் வழக்கு பதிவு பண்றாங்க. அந்த வழக்கு வந்து பல விசாரணை நடத்தி தான் பதிவு பண்றாங்க. அமெரிக்காவில் சும்மாலாம் பதிவு பண்ண மாட்டதில்லை, எல்லாமே ப்ரூஃப் வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல tamilnadu டான்ஜெட்கோ பேர் வருது. அதுல இதை கேட்டா, இதுக்கு விசாரணை நடப்பீங்களான்னு கேட்டா முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றாரு, அதானி மீது JPC joint parliamentary committee அதை நடத்துவதற்காக பாமக ஆதரவு கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி சட்டமன்றத்தில் கேட்கிறார். இந்த கேள்விக்கு நான் அவர் கேட்கறதுக்கு 4 நாட்கள் முன்பே நான் பதில் சொல்லிட்டேன். நான் சொன்ன பதில் வந்து, அதானியை மிகப்பெரிய அளவில் விசாரணை நடத்துங்கள், அது JPC மூலமா நடத்துங்க, CBI மூலயமா நடத்துங்க, இன்கம் டேக்ஸ் மூலயமா, ED மூலயமா, ஏன் அமெரிக்காவில் FBI மூலயமா நடத்திட்டு போங்க, எல்லா வகையிலையும் விசாரணை நடத்துங்க, அதானியை நடத்துங்க, நாங்க ஆதரவு கொடுக்குறோம். நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் ஆதரவு கொடுக்குறோம், வெளியிலையும் ஆதரவு கொடுக்குறோம். அதே வேளையில டான்ஜெட்கோ பேரு, tamilnadu மின்சாரத்துறை பேரு அமெரிக்கா நீதிமன்றத்தில் வந்திருக்கு, ஊழல் குற்றச்சாட்டுக்காக வந்திருக்கு. அதற்கு நீங்கள் CBI விசாரணை நடத்துவீங்களான்னு நான் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது.
இந்த திமுக ஆட்சியில தமிழகத்தில்
இல்ல முடிச்சிடறேன், முடிச்சு. இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. மௌனமா இருக்கிறாங்க. அப்ப மௌனம் எதுக்கு அறிகுறி? நாங்க தப்பு பண்ணிருக்கிறோம், அதனால நாங்க விசாரணை நடத்த மாட்டோம். மடியில கனம் இருந்ததுன்னா உங்களுக்கு பயம் இருக்கும், மடியில கனம் இல்லைன்னா நீங்க விசாரணை நடத்திட்டு போக வேண்டியதானே. நீங்க சொன்னது நான் ஏத்துக்கிறேன்ல, நாங்க சொன்னது நீங்க ஏத்துக்க வேண்டியதானே. நீங்க JPC கேட்டீங்க, நான் சரின்னு சொல்றோம். நாங்க CBI விசாரணை நடத்துன்னு கேட்கிறோம்.
tamilnadu பேர் வந்து கப்பல் ஏறிட்டு போயிட்டு இருக்கு அமெரிக்காவில். அசிங்கமா இருக்குது இதெல்லாம். இதுக்கு விசாரணை நடத்துனா நாங்க நேரடியா அதானிகிட்ட வாங்கல, மறைமுகமா வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பதில்.
ஆனால் திருவண்ணாமலை மாவட்டம் தொண்டாமலூர் பகுதியில் சில மாதங்கள் முன்னாடி கட்டி முடிச்சு இது 16 ரூபா 16 கோடியில்.
ஆட்சியில தமிழகத்தில் கட்டப்பட்டுள்ள பாலங்கள், கட்டிடங்கள் அனைத்தும் உறுதித்தன்மை இல்லாம இருக்குன்னு சொல்லி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
எதுங்க புரியல, எதுங்க
திமுக ஆட்சியில கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள், பாலங்கள் அனைத்தும் உறுதித்தன்மை இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து நாங்களும் அதுக்கு ஆதரவு கொடுக்குறோம், அந்த குற்றச்சாட்டுக்கு ஆதரவு கொடுக்குறோம். ஏன்னா இவங்க எல்லாமே வந்து எல்லாமே அதாவது லஞ்சம் வாங்கிட்டு தான் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. தரமில்லாத இது போன்ற கட்டிடங்கள், பாலங்கள் சமீபத்தில் பார்த்தோம், இவ்வளோ பெரிய பாலம், அதுக்கு வந்து பிரம்மாண்டமாக வந்து தொடக்க விழாலாம் செஞ்சாங்க. அது இல்லாமல் அது ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்பு தான் அதுக்கு பண்ணாங்க. இப்போ பாலம் பார்த்தா பாலம் நிற்கல, இல்லை அடிச்சுட்டு போயிடுச்சு. tamilnadu பார்த்தீங்கன்னா இப்போ பீகார் போன்று மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். பீகாரில் தான் திடீர்னு ஒன்றுமே காணாமல் போயிடுது, அந்த நிலைக்கு வந்துடுச்சு. ஏன்னா எல்லாம் லஞ்சம் தான், காசு தான், தரமில்லாத இதெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து நிச்சயமாக இவர்கள் பதில் சொல்லி ஆகணும். வேற ஏதாவது இருக்கா? சரி.
எனக்கு தனியாக ஒரு பைக் மட்டும்.